உலக ஜன மக்கள் வாழ்கிறாங்க இல்லையா, அதில் உருவாகக்கூடிய அந்த உற்பத்தி திறனுக்கே இங்கே சரம்தான் முக்கியமான காரணமாக இருக்குது. சரம் இல்லாமல் எதுவும் இல்லைங்கிறதா உண்மை. சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான். சரிங்களா? சரம் பார்ப்பான் பரம் பார்ப்பான். அப்போது சரத்தை அறிந்தவனிடம் சரசம் செய்யாதே. அவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாக போட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்காமல் இருந்தால் போதும். ரொம்ப சரத்தை நன்றாக உணர்ந்தவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையை பார்த்து அடுத்த நிலைக்கு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சரம் பார்த்தவர்கள் எல்லோரும் பணம் புகழ் நிறையா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் சரத்தை அறிந்தால் இறைத்தன்மைக்கு போவதற்கு ஒரு எளிமையான வாய்ப்பு. சரத்தை அறிந்தால் நம்முடைய மகவுவை எப்படி, மக குழந்தை இருக்கு இல்லையா, அதை எப்படி பெற்று எடுக்கலாம், அவர்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுக்கலாங்கிற ஒரு தன்மையை திருமூலர் சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்கள் வேணும்னா என்ன பண்ணுங்கள், கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு பயிற்சி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைன் மூலமாக நாம் இந்த பயிற்சி எடுத்துக்க முடியும். இந்த மூச்சு பயிற்சிங்கிறது நமக்கும் வாழ்வுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. தேவைப்படுவர்கள் எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.